ரொம்ப நாளா உங்களுடைய வழக்கு நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கா? கவலை விடுங்க. இந்த ஆலயத்துல ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணிட்டு போனா உங்க வழக்குக்கு சீக்கிரமே தீர்வு காணும்னு சொல்றாங்க. இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்துக்கு மிக அருகாமையில் இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வழக்கறுதீஸ்வரர் ஆலயம் தாங்க. இந்த ஆலயத்துக்கு சமீபத்துல நானும் என்னோட நண்பரும் சென்றிருந்தோம். நாங்க செல்லும் போது காஞ்சிபுரத்துல எங்களுடைய நீண்டகால நண்பர் காஞ்சிபுரம் சங்கர் மற்றும் ஐபிஎஸ் செந்தில்குமார் தம்பி இப்படி எல்லாருமே எங்களை ஒன்றிணைந்து இந்த கோவிலுக்கு அழைத்து சென்றார். மேற்கண்ட நான் சொன்ன தகவல் எல்லாமே அவங்க சொல்லி தான் நான் தெரிஞ்சு. இந்த ஆலயத்தினோட தனி சிறப்பு, உங்களுடைய நீண்ட கால வழக்கு நிலுவையில் இருந்தா இந்த ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போனா உடனே அந்த வழக்குகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குதுன்னு நம்பப்படுது. இந்த ஆலயத்துக்கு நாம வந்த உடனே 16 நெய் தீபம் நமக்கு கொடுக்கறாங்க. இந்த 16 நெய் தீபமும் சாமியை மனசார வேண்டிக்கிட்டு நம்மளுடைய வழக்கு எண்ணையும் வழக்கு சம்பந்தப்பட்ட இதையும் மனசுல நினைச்சிட்டு சாமியை மனசார வேண்டினா நம்மளுடைய வழக்குல இருந்து விரைவில் தீர்வு காணணும்னு நம்பப்படுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள், உங்களது வழக்கு நீதிமன்றத்துல நீண்ட காலமா இருக்கா? இனி கவலைப்பட வேண்டாம். காஞ்சிபுரம் வந்து இந்த வழக்கறுதீஸ்வரர் ஆலயத்துக்கு ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களது வழக்கு விரைவில் தீர்வு காணும்னு நிச்சயம் நம்புங்க. நான் இந்த கோயிலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கேன். நீங்க ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ மேக்கிங் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இது போல இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்க எங்க சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நாங்க அடுத்ததா இன்னொரு கோயில் வீடியோல உங்களை சந்திக்கிறோம். டாடா, பை.